வணக்கம், ஜெயஹிந்த். இந்தியா அமெரிக்காவுடைய இன்னொரு முக்கியமான அப்டேட். nikki haley அமெரிக்காவுடைய பாலிசி எக்ஸ்பர்ட், இந்தியாவை ரொம்ப நன்கு அறிந்தவங்க, ஐநால தூதராக இருந்தவங்க, ஒரு மிக முக்கியமான கவலையை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அலார்ம் ரைஸ் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவுடைய அரசாங்கத்துக்கு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். 25 வருட momentum, scuttling 25 years of momentum with New Delhi would be a strategic disaster. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான பார்ட்னரை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து காலி பண்ணக்கூடிய வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு. 25 வருஷம் அவங்க ரெஃபர் பண்ணுறது நியூக்ளியர் டெஸ்ட்டுக்கு அப்புறம் 1999க்கு அப்புறம் பில் கிளின்டன் அன்றைக்கு அதிபராக இருந்தபோது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சாங்ஷன்ஸ்லாம் எடுத்து அடுத்தடுத்த வந்த பிரதமர்கள், ஃபர்ஸ்ட் வாஜ்பாய் அவர்கள், பிறகு மன்மோகன் சிங் அவர்கள், இப்போ Modi அவர்கள், இந்த 25 வருடம் அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு 5 அதிபர்கள் கொண்டு வந்த உறவை, ட்ரஸ்ட்டை இப்போ trump பண்ணக்கூடிய முட்டாள்தனத்தால் கொலாப்ஸ் ஆகும் அப்படின்றதான் நிக்கி ஹேலியோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1970 பனிப்போர் உச்சபட்சமாக இருந்த காலத்தில் கூட அன்னைக்கு இருந்த ரீகன் அவர்களும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்குமே இந்த அளவுக்கு மோசமாக போனது கிடையாது. அந்த பார்ட்னர்ஷிப்ன்றது சர்வைவ் ஆச்சு. அமெரிக்காவும் இந்தியாவும் எதிரிகளாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல, அந்த அளவுக்கான சுச்சுவேஷன்லையுமே இந்த மாதிரி ஆகலை. இது தேவையில்லாமல் நம்ம பண்ணுறோம் அப்படின்றதான். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்ல வர பாயிண்ட் வந்து இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் அலை. ஒன்று உலகத்தோடைய மிக பழமையான ஜனநாயக நாடு, இன்னொன்று உலகத்தோடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு. எலெக்ஷன்ஸு, அந்த கன்ஃபியூஷன்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டும் சிமிலரான நாடு. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. நம்மளுடைய ஜனநாயகத்துக்குன்னு ஒரு கூட்டமைப்பில் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இருக்குது இன்னைக்கு உலகத்தில். சைனா வந்து ஒரு அத்தாரிட்டேட்டியன் ரைவல் அப்படின்றாங்க. ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு ரைவல். சைனா இந்த அமெரிக்காவுக்கு ஒரு எதிரி, கூட்டாளி கிடையாது அப்படின்றது அவங்க பாயிண்ட். மூணாவது எடுத்தீங்க, அவங்க ஃப்ரஸ்ட்ரேஷன் எப்படி எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா, பனிஷிங் டெமோக்ராட்டிக் இந்தியா, ஒரு ஜனநாயக நாடை பனிஷ் பண்ணி ஒரு அத்தாரிட்டேட்டியன் நாடை வந்து நீங்கள் நட்பாக போகிறது, சைனா கூட நட்பாக போகிறது அப்படின்றது ஸ்ட்ராட்டஜிக் ரெக்லெஸ்னஸ் அப்படிங்கிறாங்க. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு இது அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, treat India as prized free and democratic partner, not rival. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இந்தியாவை ஒரு நட்பு ஜனநாயக நாடாக, ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்னராக, ஒரு கூட்டாளியாக நம்ம பார்க்கணுமே தவிர எதிராளியாக நம்ம பார்க்கக்கூடாது. இந்தியாவுடைய வளர்ச்சி எந்த நாட்டையும் அச்சுறுத்தாது. சைனாவுடைய வளர்ச்சி இன்னைக்கு உலகத்தையே அச்சுறுத்தி இருக்குது. நிக்கி ஹேலியோட இது அடுத்த பாயிண்ட். இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா ஏன் தேவைப்படுது அமெரிக்காவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக, இது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம உத்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், சைனாக்க இருக்கக்கூடிய கவுண்டர் வெயிட் அப்படின்றது இந்தியா மட்டும்தான். ஸோ ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சைனா. இப்போ நம்பர் 1 நம்பர் 2 ரொம்ப இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய 50 கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ், முக்கியமான தொழில்நுட்பத்தில் 33 சைனா கிட்ட இருக்கு. அமெரிக்கா இப்போ அந்த வளமை, அந்த வல்லமையை வந்து விட்டுக்கிட்டே வராங்க. அப்போ உங்களுக்கு நம்பர் 3யா இருக்கக்கூடிய இந்தியாவுடைய சப்போர்ட் தேவை. ஏன்னா ரெண்டுமே ஜனநாயக நாடுகள். இப்போ கேபிட்டலிசம் கம்யூனிசம்னா அங்கே சித்தாந்த ரீதியாக வேற்றுமைகள் வரலாம். ரெண்டுமே ஜனநாயக நாடாக இருக்கும்போது ஒரு மிக முக்கியமான கவுண்டர் வெயிட் ஆசியாவில் சைனாக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கவுண்டர் வெயிட் அப்படின்றது இந்தியா தான். அமெரிக்காவுக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. ரெண்டாவது, கல்வான் கிளாஷில் நம்ம பார்த்தோம், இந்தியா சைனாவுடைய அந்த டென்ஷன்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட போரை நோக்கி நெருங்கினது உண்மை. அப்போது சைனாக்கு ஒரு எதிரியாக நிற்கக்கூடிய, நேரடியாக போய் சண்டை போடக்கூடிய திறனுள்ள ஒரு நாட்டை அமெரிக்கா தன் பக்கம் வச்சுக்கணும். மூணாவது, supply chain alternative. China plus one policy. இன்னைக்கு பல நாடுகள் அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதிச்சாலும் அந்த பொருட்கள் எங்கேருந்து வரும்? அப்போ ஆல்டர்னேட்டாக ஒரு நாடு தேவை. அப்போ சைனாக்கு ஆல்டர்னேட்டிவாக இவ்வளோ பெரிய மக்கள் தொகையை வச்சுட்டு இருக்கக்கூடிய, இளைஞர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு வளமான இயற்கை அமைத்து கொடுத்த ஒரு தீபகற்பமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா. அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவாக அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா தேவை. ரெண்டாவது, மூணு முக்கியமான விஷயம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். டெக்ஸ்டைல்ஸ், அன்றாடம் உடுத்தக்கூடிய உடை, எலக்ட்ரானிக்ஸ் தினம் தினம் அமெரிக்கர்கள் பயன்படுத்தக்கூடியது, மற்றும் சோலார். இந்த மூணுத்துக்குமே மாஸ் ப்ரொடக்ஷன் ஆல்டர்னேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டெமோகிராஃபி. கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள், இதில் 50% அதிகமான மக்கள் 30 வயசுக்கு கீழே. ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமி, அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய முதலீட்டு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதே மாதிரி அமெரிக்கர்களுக்கு ஒரு மிக முக்கியமான மனித வளத்தை கொடுக்கக்கூடிய நாடு. எத்தனை ஆயிரம், 70,000 மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு இதில் H1B visa எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா 70% H1B விசான்றது இந்தியர்கள் தான் போயிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய வளர்ச்சி அப்படின்றது இந்தியர்கள் இல்லாமல் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் மைல்ஸ்டோன். இன்னைக்கு நாலாவது பொருளாதாரமாக இருக்கிறோம். வெகு விரைவில் ஜப்பான் எல்லாம் கிராஸ் பண்ணி, ஜெர்மனியும் கிராஸ் பண்ணி மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறுவோம். அப்போது 1க்கும் 2க்கும் ரைவல்ரி இருக்கும்போது 1க்கும் 3க்கும் ரைவல்ரி இருந்ததுன்னா 2 3 ஒன்று சேருவாங்க. கிளியர் லாஜிக் இது. இந்த பாயிண்ட்டை தான் அவங்க வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன். இன்னைக்கும் இந்தியா ரஷ்யாட்ட இருந்து ஆயுதங்கள் அதிகமாக வாங்கினாலும் critical technologies, high end technologies ஆயுதங்கள் எல்லாமே இந்தியா ஒரு மிக முக்கியமான கிளைண்ட்டு அமெரிக்காவுக்கு. ஜாயிண்ட் ஆப்ரேஷன்ஸ், மிலிட்ரி எக்ஸசைசஸ், இன்டெலிஜென்ஸில் இந்தியா அமெரிக்காவுடைய கூட்டமைப்பு அப்படின்றது மிக வலிமையானது. ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன், இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் சேனல் 13, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலாக்கா ஸ்ட்ரெயிட், இந்தியாவுடைய கடற்படையோடைய டெப்த் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆப்பிரிக்கா. அப்போ இவ்வளோ இடங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உற்ற நண்பனா இந்தியாவை பார்க்கறத விட்டுட்டு இப்போ இந்த இடங்கள்ல அமெரிக்காவுடைய கப்பல்கள் ரோந்து வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பொருட்செலவாகும்னு பாருங்க. ஸோ இந்த பாயிண்ட்டையும் அவங்க சொல்றாங்க. ஒரு முக்கியமான ஒரு இடத்துல ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ல இந்தியா இருக்கு, அந்த நாட்டை நம்ம எப்படி பகச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது இண்டோ பசிபிக் ரோல். சைனாவை இந்தியாவை இண்டோ பசிபிக்ல கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அந்த இண்டோ பசிபிக்ல இந்தியா இல்லாம முடியாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ். இன்னைக்கும் சைனாவை நேரடியாக இப்போ எப்படி இவங்க வந்து ஈரானை வீழ்த்துறதுக்கு ஈரானோட லேண்ட் பார்டர் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் சைனாவை வீழ்த்தணும்னா இந்தியாவோடைய நட்பு இல்லாமல் முடியாது. நாளைக்கு உங்களுடைய உலகத்தோடைய செமிகண்டக்டர் நர்வா பார்க்கக்கூடிய தாய்வானை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த இடத்துலையும் இந்தியாவுக்கு ஒரு வலிமையான பார்ட்னர்ஷிப் வந்து சைனாக்கு ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு வலிமையான பார்ட்னர்ஷிப் தேவை. சைனா தான், இந்தியா தான் அது. ஏன்னா பல வார் கேமிங்கில் நம்ம பார்க்கும் பொழுது தாய்வான் மேலே கை வைக்கும்போது நீங்கள் இங்கே லடாக் பகுதிகளில் அருணாச்சலில் ஒரு ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்றது அமெரிக்காவுடைய war புக்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு நீங்கள் இந்த ஜோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இந்தியாவை அழுத்தம் பண்ணிக்கிட்டு கையை முறுக்கிட்டு பார்த்துட்டீங்கன்னா இந்தியா எதுக்கு போயிட்டு சைனா மேலே போகிறது கொடுக்கணும் அவசியமே கிடையாதுல்ல. தாய்வானை கெடுக்கட்டு போட்டுன்னு சொல்லி இந்தியா பார்க்கலாம்ல. ஸோ அந்த பாயிண்ட்டையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ பாத் ஃபார்வர்டு அப்படின்றது டைரக்ட் டாக்ஸ், இந்த அடிப்பொடிகள்லாம் இல்லாமல் trump உம் Modi யும் நேரடியாக சந்திக்கணும், அதை பப்ளிக்காக ஒளிபரப்பக்கூடாது, ரொம்ப அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை சைனா அளவுக்கு எல்லா இடத்துலையும் எலிவேட் பண்ணி தான் பார்க்கணும், சைனாவோட கீழே இந்தியாவை பார்க்கக்கூடாது. ஹார்ட் டயலாக் அப்படின்றது தேவை. இப்போ இதே இடத்துல இந்தியாவுக்கு வந்து நீங்கள் 6 மாதம் உங்களுக்கு டைம் தரோங்க, நீங்கள் ரஷ்யா ஆயிலை விட்டு வெளியில் வாங்க, நாங்கள் வேறு சில இடத்துங்களில் ஆயில் உங்களுக்கு கன்செஷன் தரோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்தியா மேபி ஒத்துருக்கலாம். ஆனால் இந்த அடாலடியாக தடாலடியாக பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இது not too late, இந்த ஸ்பைரல் ஆகி திடீர்னு வீழ்ந்த இந்த உறவையும் மீட்டெடுக்க முடியும். நான் அதுக்கு போகிறேன், அதாவது ஹேலி nikki haley அமெரிக்காவுடைய ஒரு ஃபேஸாக இந்தியாவுக்கு வரேன் அப்படின்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி படியே ட்ரேட் டீல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் உங்களுக்கு டீல் வேணும்னா பேசி பேச்சுவார்த்தையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன விட்டு கொடுக்கலான்னு பார்த்துட்டு பண்ணுமே ஒழிய வரி விதித்து நீங்கள் இந்தியாவை கையை முறுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த ரிலேஷன்ஷிப் ஃபெயில் ஆச்சு, அமெரிக்கா இந்தியா ரிலேஷன்ஷிப் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா அமெரிக்காவுடைய வீழ்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அந்த வீழ்ச்சி சைனாவோட வளர்ச்சிக்காக போகும். இதோட எக்கனாமிக் காஸ்ட் மிக மிக அதிகம். ஏன்னா சைனா +1 சப்ளை செயின் மீண்டும் நீங்கள் சைனா காலில் போய் விழணும், இல்லை வேறு நாடுகளுக்கு போனீங்கன்னா காஸ்ட் வந்து அதிகமாகும். அதே மாதிரி டெமோக்ராட்டிக் வேல்யூஸ், அமெரிக்கா ஒரு ஜனநாயக பாதுகாவலன்னு இந்த நாள் வரைக்கும் பில்டப் பண்ணிச்சு, அந்த பில்டப்லாம் வந்து தவிடு பொடி ஆகிடும். ஏன்னா நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அசீம் முனீர் போன்ற சர்வாதிகாரிகளை என்கேஜ் பண்ணுறீங்க, இந்தியாவை புள்ளி பண்ணுறீங்க. அதே மாதிரி வின் வின் பொட்டன்ஷியல் அப்படின்றது இருக்குது. ஸோ nikki haley இந்த அளவுக்கு, அதுவும் ரிப்பப்ளிக் பார்ட்டியை சேர்ந்து அவங்களே ஓப்பனாக பேசுகிறாங்க, இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பேக்கப்புமே அங்கே இருக்குது. பல நீதிமன்றங்களில் வழக்கு போயிட்டு இருக்கு. பட் நிக்கி ஹேலி பேசுகிறத trump எடுத்துக்குவாரா இல்லையா அப்படின்றத பார்க்கணும். பட் அவங்க சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட்டுமே அமெரிக்காவுக்கும் நிஜம், இந்தியாவுக்கும் நிதர்சனம். என்ன நடக்குதுன்ற அடுத்த காலம் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.